பௌத்தம் இந்த மண்ணில் மறுமலர்ச்சி பெற வேண்டும் தழை தோங்க வேண்டும் அப்போதுதான் இங்கே பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப முடியும் இது புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பல் என்கிற அந்த முகப்புரையில புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிற செய்திருக்கிற மூன்று கோட்பாடுகள் தான் பௌத்த கோட்பாடுகள் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் லிபர்டி ஈக்வாலிட்டி பிரட்டர்னிட்டி பிரெஞ்சு புரட்சியில் முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து முகப்புறையிலே பதிவு செய்திருக்கிறார் என்று பலரும் விமர்சித்த போது அவர் மிகுந்த பொறுமையோடு தகிப்பு தன்மையோடு அவர்களுக்கு பதில் சொன்னார் நான் பிரெஞ்சு புரட்சி முழக்கங்களாக இதை பார்க்கவில்லை பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து இருந்து நான் எடுத்து ஆண்டிருக்கிறேன் கையாண்டிருக்கிறேன் அவருடைய போதனைகள் இவை என்று சொன்னார் சனாதனத்திற்கு மாற்று மனுஸ்மிருதிக்கு மாற்று புரட்சியாளர் அம்பேத்கர் என்பது ஒரு மாற்றாக இருக்கிறது என்றால் திராவிடம் சனாதனம் என்றால் பௌத்தம் பசு என்றால் எருமை இந்து ராஷ்டிரா என்றால் இந்த மாற்று அரசியல் தான் இந்த மாற்று கோட்பாடு தான் இங்கே நீண்ட கால யுத்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த சங்க பேரவையை சார்ந்த சன்னா உள்ளிட்ட அனைவரையும் நான் முதலில் பாராட்டுகிறேன் இப்படி ஒரு ஆணையம் இருக்கிறது இந்த ஆணையத்தில் தலைவர் துணைத் தலைவர் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் இவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது ஒரு புறம் இவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சிறுபான்மை சமூகத்தவருக்கு சொல்ல வேண்டும் என்பது இன்னொரு புறம் அப்படிப்பட்ட உயரிய நோக்கத்தோடு இந்த நிகழ்வை தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பது போற்றுதலுக்குரியது இதற்கு முன்பும் இந்த ஆணையம் இருந்திருக்கிறது இருக்கிறது ஆனாலும் நமக்கும் ஆணையத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இல்லாமல் இருந்தது அப்படி ஒரு இடைவெளி இருக்கக்கூடாது மக்களோடும் மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்களோடும் இந்த ஆணையம் நெருக்கமாக இருக்க வேண்டும் இடைவெளி இல்லாமல் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் இந்த பாராட்டு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஃபாதர் அருண் ஜோ அவர்களை நான் பொது வாழ்க்கைக்கு வந்த நாளில் இருந்து அறிவேன் அவருக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் உரித்தாக்குகிறேன் சரியான பொறுப்பான ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமையாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேர்வு செய்து அந்த பொறுப்பிலை அமர வைத்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அவருக்கு துணை நின்று பணியாற்றுவதற்கு நம்முடைய இறை என்பு அவர்களும் இதர உறுப்பினர்களும் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் இறை குத்தூஸ் அவர்களுக்கு இரண்டாவது முறை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த வாய்ப்பை தந்திருக்கிறார் மூன்றாண்டு காலம்தான் பதவி காலம் கடந்த முறை இந்த ஆணையத்தில் இடம்பெற்றிருந்த அனைவரும் மூன்றாண்டு காலத்தில் பதவியை நிறைவு செய்துவிட்டனர் இரண்டாவது முறையாக இந்த குழுவோடு இறையன்பு அப்துல் குத்தூஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வாய்ப்பை தந்திருக்கிறது அந்த வகையிலும் நமக்கு மகிழ்ச்சி மாண்பு முதல்வருக்கு நன்றி அருமை தோழர்களை பௌத்தம் இந்த மண்ணில் மறுமலர்ச்சி பெற வேண்டும் தழைத்தோங்க வேண்டும் அப்போதுதான் இங்கே பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப முடியும் இது புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு இதை ஒரு மதமாக கருதி அவர் தழுவவில்லை இஸ்லாத்தை தழுவினால் அதிலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் உண்டு கிறிஸ்தவத்தை தழுவினால் அதிலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் உண்டு பௌத்தத்திலே கடவுள் தொடர்பான கோட்பாடுகள் எதுவும் இல்லை பௌத்தத்தை ஏன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேர்வு செய்தார் என்பது கடவுள் நமக்கு விமோசனம் தருவார் விமுக்தி தருவார் விடுதலை தருவார் என்ற நம்பிக்கையில் அல்ல துன்பங்களில் இருந்து நமக்கு விடுதலை தருவார் என்கிற நம்பிக்கையில் இருந்தல்ல பௌத்தம் சமத்துவத்தை இந்த மண்ணில் மலரச் செய்யும் என்கிற நம்பிக்கையில் தான் பௌத்தம் என்பதை பற்றி நாம் பெரிதாக குழப்பிக்கொள்ள தேவையில்லை சுருக்கமாக சொல்லப்போனால் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பல் என்கிற அந்த முகக்குறையிட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிற செய்திருக்கிற மூன்று கோட்பாடுகள்தான் பௌத்த கோட்பாடுகள் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் பௌத்தம் என்று கேட்டால் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் லிபர்டி ஈக்வாலிட்டி பிரட்டர்னிட்டி இதுதான் பௌத்தம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே இதை தன்னை விமர்சிப்பவர்களுக்கு விடையாக பகிர் பகிர்ந்தார் இந்த முழக்கங்கள் பிரஞ்சு புரட்சியிலே ஒழித்த முழக்கங்கள் பிரெஞ்சு புரட்சியில் ஒளித்த முழக்கங்களை அம்பேத்கர் காப்பி அடித்து முகப்புறையிலே பதிவு செய்திருக்கிறார் என்று பலரும் விமர்சித்த போது அவர் மிகுந்த பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு அவர்களுக்கு பதில் சொன்னார் சில நண்பர்கள் இப்படி நான் எங்கிருந்தோ காப்பி அடித்ததாக விமர்சிக்கிறார்கள் அவர்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன் நான் பிரெஞ்சு புரட்சியின் முழக்கங்களாக இதை பார்க்கவில்லை பகவான் புத்தரின் போதனைகளிலிருந்து நான் எடுத்த ஆண்டு இருக்கிறேன் கையாண்டிருக்கிறேன் அவருடைய போதனைகள் இவை என்று சொன்னார் ஆகவே பௌத்தம் என்பது ஐந்து பஞ்சசீலங்களை சொல்கிறது அல்லது எட்டு உண்மைகளை சொல்லுகிறது பத்து கட்டளைகளை சொல்லுகிறது என்றெல்லாம் நாம் ஆழமாக படித்து உணர வேண்டும் என்பது ஒருபுறம் இருந்தாலும் அதனுடைய கோர் கான்செப்ட் அடிப்படையான தத்துவம் சுதந்திரம் சமத்துவம் சகோதரத்துவம் என்பதுதான் சனாதனத்திற்கு மாற்று பௌத்தம் அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சனாதனத்திற்கு மாற்று பௌத்தம் மனுஸ்மிருதிக்கு மாற்று கான்ஸ்டிடியூஷன் ஆப் இந்தியா அல்லது புத்தான் ஹிஸ் தம்மா மனுஸ்மிருதிக்கு மாற்று புத்தான் ஹிஸ் தம்மா மனு என்பது வெறும் கோட்பாடாக மட்டுமல்ல சட்டமாகவும் இருந்தது ஆகவே அந்த சட்டத்திற்கு மாற்றுதான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அது கோட்பாடாக பார்க்கிற போது அதற்கு மாற்றுதான் புத்தான் ஹிஸ் தம்மா அந்த காலத்தில் ஆரியம் என்ற ஒரு கோட்பாடு உயர்த்தி பேசப்பட்டது அல்லது சனாதனம் உயர்த்தி பேசப்பட்டது அதற்கு மாற்று தேவை என்கிற போதுதான் பௌத்தம் மலர்ந்தது பிற்காலத்தில் அது ஆரியமாக அறியப்பட்டது அதற்கு மாற்று தான் திராவிடமாக அறியப்பட்டது இப்போது அவர்கள் பசு தேசியம் என்று பேசுகிறார்கள் அதற்கு நாம் முன்வைக்கக்கூடிய மாற்று தேசியம் தான் எருமை தேசியம் பஃல்லோ நேஷனலிசம் அவன் கவு நேஷனலிசம் என்று சொல்லுகிற போது அதற்கு ஆல்டர்னேட் பஃபல்லோ நேஷனலிசம் அவன் இந்து ராஷ்டிரம் என்று ஒரு கருத்தை முன்வழிக்கிற போது நாம் அதற்கு மாற்றாக பௌத்த ராஷ்டிரம் என்ற கருத்தை முன்வைக்கிறோம் இந்த மண்ணில் இந்து ராஷ்டிரம் அமைக்கப் போகிறோம் என்று சொன்னால் சனாதன ராஷ்டிரம் அமைக்கப் போகிறோம் என்றுதான் பொருள் இதை ஒரு புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன் ஏன் அம்பேத்கர் பௌத்தத்தை கையில் எடுத்தார் என்பதற்காக சொல்லுகிறேன் திராவிடம் என்பது தந்தை பெரியார் காலத்திலே பெரிதாக முழங்கப்பட்டது என்றாலும் கூட தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் முன்னோடியாக இருந்த பண்டிதர் அயோத்திதாசர் தான் திராவிடம் என்கிற சொல்லை முதன் முதலில் உயர்த்தி பிடித்தார் தமிழ் பௌத்தம் என்கிற கோட்பாட்டையும் முதன் முதலில் உயர்த்தி பிடித்தார் ஆகவே பௌத்தம் என்பது ஒரு மாற்றாக இருக்கிறது ஆரியம் என்றால் திராவிடம் சனாதனம் என்றால் பௌத்தம் பசு என்றால் எருமை இந்து ராஷ்டிரா என்றால் பௌத்த ராஷ்ட்ரா என்கிற இந்த மாற்று அரசியல் தான் இந்த மாற்று கோட்பாடு தான் இங்கே நீண்டகால யுத்தமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த யுத்த களத்தில் நாம் எவ்வாறு பண்பாட்டு தளத்திலிருந்து பணியாற்றுவது என்பதுதான் இப்படிப்பட்ட அமைப்புகளின் பொறுப்பு கடமை வன்முறையை தூண்டுவதல்ல சமூக நல்லிணக்கத்தை சிதைப்பதல்ல யாரும் எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளலாம் எந்த நம்பிக்கையும் பெற்றிருக்கலாம் கடவுள் நம்பிக்கை ஒருவனுக்கு உண்டு என்றால் அது அவனுக்கான சுதந்திரம் என்றால் கடவுளை நம்பாமல் இருப்பதும் அவனுக்கான உரிமை அவனுக்கான சுதந்திரம் அதுவும் ஒரு பிலீஃப் அதைத்தான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுகிறது ஆகவே மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இந்த மண்ணில் நிலைத்திருக்கக்கூடிய பாகுபாடுகளை கலைந்தறிவதற்கு ஒரு மாற்று மருந்தாக ஆல்டர்நேட்டிவ் மெடிசின் என்று சொல்லுவதைப் போல ஒரு மாற்று மாமருந்தாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் கையாளப்பட்டதுதான் பௌத்தம் அந்த புரிதலோடு களமாடுவோம் களமாடுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்